இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பொருள் அல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருள் அல்ல இல்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும், அவன் குடிகாரனாக இருக்கலாம், மனைவியை துன்புறுத்துபவனாக இருக்கலாம், திருடனாக இருக்கலாம், குற்றவாளியாக இருக்கலாம், காமுகனாக இருக்கலாம். இவ்வாறு ஒரு மனித பிறவியாக கூட ஏற்க முடியாத ஒருவரை மதிப்புடையவராக நம்மை மதிக்கச் செய்வது எது தெரியுமா? அதுதான் செல்வம். அச்செல்வம் இல்லாமல் இந்த உலகில் நாம் இயங்க இயலாது. எந்த ஒரு செயலையும் நம்மால் செய்ய இயலாது. நம் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாது. அதனால் உலகில் சிறந்த பொருள் செல்வத்தை தவிர வேறு இல்லை என்று கூறுகிறார் திருவள்ளுவர். ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வது செல்வம். அஃது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். நேர்மையான முறையில் முறையாக ஒழுங்காக உழைத்து கஷ்டப்பட்டு சேர்க்கக்கூடிய பொருளானது, செல்வமானது, அவ்வாறு உழைத்து சேர்த்த அவருக்கும் அவருடைய சுற்றத்தாருக்கும் அறத்தையும் நல்ல அறத்தையும் வாழ்க்கை முழுவதும் இன்பத்தையும் தரும் என்று திருவள்ளுவர் இக்குறள் மூலம் உணர்த்துகிறார். முறையறிந்து தீமையற்ற வழியில் சேர்த்த பொருள் ஒருவருக்கு அறத்தையும் தரும், இன்பத்தையும் தரும்.
அருளொடும் அன்பொடும் வாராப் பொருளாக்கம் புல்லார் புரள விடல். பிறரிடம் அன்பும் இரக்கமும் இல்லாமல் அதிக அளவில் வட்டி வாங்குறது, பொருள்களை அடமானம் வைக்க சொல்லி அந்த அடமான பொருள்களுக்கு அதிகமான பணம் கேட்பது, இவ்வாறு அடிதடியாக இரக்கமற்று கருணை இல்லாமல் பிறரிடம் பொருள் ஈட்டுபவர்கள் அப்பொருளினால், அந்த செல்வத்தினால் நமக்கு நம் தேவையை நிறைவேற்ற அவர் முன் வருவார் எனில், நமக்கு உதவி செய்ய முனைந்தால் அப்பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் நீக்கிவிட வேண்டும், ஏற்றுக்கொள்ள கூடாது என்று திருவள்ளுவர் முறையற்ற முறையில் ஈட்டிய பொருளால் வரும் செல்வத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என உணர்த்துகிறார். மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் இல்லாமல் ஈட்டும் பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நீக்கிவிட வேண்டும். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கைத் தொன்றுண்டாகச் செய்வான் வினை. நாம் உழைத்து சேமித்து வைத்த பொருளை கொண்டு, அதாவது செல்வத்தை கொண்டு நமக்கு தேவையான ஒரு செயலை பிறரிடம் கையேந்தாமல், பிறரை எதிர்பார்க்காமல் நம் தேவைகளை நிறைவேற்றி கொள்வது, அதாவது அந்த செயலை செய்து கொள்வது எப்படி என்றால், மலையின் மேல் ஏறி நின்று பாதுகாப்பாக நின்று கொண்டு நடக்கின்ற யானை சண்டையை பார்ப்பது போன்றாகும். யானை சண்டையை நாம் அருகில் இருந்து பார்க்க முடியுமா? முடியாதல்லவா? ஆனால் அதே நேரம் மலையின் மேல் ஏறி நின்று பார்க்கும் பொழுது எவ்வளவு பாதுகாப்பாக நாம் உணர்வோம். அதுபோலத்தான் நமது கைப்பொருளை கொண்டு பயன்படுத்துவது, நமது தேவைகளை நிறைவேற்றி கொள்வது என்று சேமிப்பின் முக்கியத்துவத்தையும் வள்ளுவர் இக்குறளின் மூலம் உணர்த்துகிறார். தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் ஒரு செயலை செய்வது மலை மேல் பாதுகாப்பாக நின்று கொண்டு யானை போரை காண்பது போன்றது.
செய்க பொருளைச் செறுநர் செருகறுக்கும் எஃகதனிற் கூரிய தில். இந்த குறளின் மூலம் நமக்கு திருவள்ளுவர் எதனை உணர்த்த விரும்புகிறார் என்று பார்த்தோமானால், நன்றாக நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதித்து அப்பணத்தினை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பணமே உனது பகைவனை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்று கூறுகிறார். பணம்தான் கூரிய ஆயுதமாம். யாரை எதிர்க்க? பகைவனை எதிர்க்க கூரிய ஆயுதம் பணம் என்கிறார் திருவள்ளுவர். ஒருவர் பொருளை ஈட்ட வேண்டும். அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதைவிட வேறு இல்லை.